அனைவருக்கும் வணக்கம். மேல்நிலைக் கல்வி முதலாம் ஆண்டு பொருளியல் பிரிவு மாணவர்களுக்கு இந்திய பொருளாதாரம் சுதந்திரத்திற்கு முன்னரும் பின்னரும், அதாவது இது வந்து அத்தியாயம் எட்டு. அந்த அத்தியாயம் எட்டுல ஐந்தாண்டு திட்டத்தோட சாதனைகளை பற்றி மட்டும் நம்ம இந்த பகுதியில பார்க்க போறோம். அத்தியாயம் எட்டு, இந்திய பொருளாதாரம் சுதந்திரத்திற்கு முன்னரும் பின்னரும். இதில் நம்ம பார்க்க போறது வந்து இந்திய ஐந்தாண்டு திட்டங்களோட சாதனைகள். ஐந்தாண்டு திட்டங்கள் வாயிலாக பொருளாதார திட்டமிடலை மேற்கொள்ளக்கூடிய முறை வந்து ரஷ்யாவில இருந்து, அதாவது முன்னாள் சோவியத் ரஷ்யா, யுஎஸ்எஸ்ஆர் அப்படின்னு சொல்லுவாங்க, United States of Soviet Russia, இங்கிருந்து தெரிவிக்கப்பட்டது. இதுவரை இந்தியா வந்து பன்னெண்டு ஐந்தாண்டு திட்டங்களை செயல்படுத்தி இருக்கிறாங்க. பன்னெண்டாவது ஐந்தாண்டு திட்டம் வந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினேழு வரையும் இறுதியான ஐந்தாண்டு திட்டம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்திய அரசு வந்து பாத்தீங்கன்னா ஐந்தாண்டு திட்டங்களை நிறுத்திட்டு அதுக்கு பதிலாக நித்தி ஆயோக், அதாவது National Institution for Transforming India, இதன் மூலமா என்ன செய்ய போறாங்க, திட்டமிடுறதுக்கு முடிவு செஞ்சாங்க. ஸோ கடைசி மற்றும் இறுதி ஐந்தாண்டு திட்டம் வந்து எது அப்படின்னா பன்னிரெண்டாவது ஐந்தாண்டு திட்டம். நம்ம இப்ப ஒவ்வொரு ஐந்தாண்டு திட்டமா பார்க்கலாம். இப்ப நம்ம ஒவ்வொரு ஐந்தாண்டு திட்டமும் அதனுடைய நோக்கங்கள் என்னவா இருந்தது, அந்த ஐந்தாண்டு திட்டங்களோட ஆண்டு என்ன, அதோட இலக்கு, வளர்ச்சி, இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம பார்க்க போறோம். இப்ப நம்ம பார்க்கறது முதலாவது ஐந்தாண்டு திட்டம். இந்த முதலாவது ஐந்தாண்டு திட்டத்தோட கால அளவு என்னன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு வரைக்கும். இப்ப இதை வந்து ஹராட் டொமார் மாடல் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுக்கடுத்து இந்த ஐந்தாண்டு திட்டத்தோட நோக்கங்கள் என்னன்னா வேளாண்மையை தான் முதன்மை நோக்கமாக கொண்டு செயல்பட்டாங்க. ஸோ இந்த திட்டத்தோட இலக்கு வந்து அதாவது ரெண்டு புள்ளி ஒரு சதவீத வளர்ச்சி அப்படின்னு வச்சிருந்தாங்க. ஆனா அதோட வளர்ச்சி வந்து பாத்தீங்கன்னா மூணு புள்ளி ஆறு சதவீதமா இலக்கை விட அதிகமா அடைஞ்சனால இது வந்து ஒரு வெற்றியான ஒரு சாதனை திட்டம்னு வச்சுக்கிட்டாங்க. இரண்டாவது ஐந்தாண்டு திட்டத்தோட காலம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒரு. இந்த திட்டம் வந்து பி சி மஹலனோபிஸ் அந்த மாதிரியை அடிப்படையாக கொண்டது. இது பி சி மஹலனோபிஸ் யாருன்னு தெரியும், இந்திய புள்ளியியலின் தந்தை. நீங்கள் பதினொன்றாம் வகுப்புல படிச்சிருப்பீங்க. அடுத்து இந்த திட்டத்தோட முதன்மை நோக்கம் என்னன்னு பாத்தீங்கன்னா நாட்டினுடைய தொழில் முன்னேற்றத்தை மேம்படுத்துவது. அடுத்து இந்த திட்டத்தோட இலக்கு வந்து நாலு புள்ளி அஞ்சு சதவீதம் வச்சிருந்தாங்க. ஆனா வளர்ச்சி வந்து நாலு புள்ளி ஒரு சதவீதம். ஆனா இது வந்து அந்த வளர்ச்சிக்கு வந்து என்னது வெற்றி திட்டமாக அறிவிக்கப்பட்டது. மூன்றாவது ஐந்தாண்டு திட்டத்தோட காலம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒண்ணுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு வரைக்கும். இந்த திட்டத்தை வந்து காட்கில் திட்டம் அப்படின்னு அழைச்சாங்க. இந்த திட்டத்தோட முதன்மை நோக்கம் என்னன்னு பாத்தீங்கன்னா சுதந்திரமான பொருளாதாரம் மற்றும் சுய முன்னேற்ற நிலையை ஏற்படுத்தும் அப்படின்றாங்க. ஆனா இதோட வளர்ச்சி இலக்கு வந்து அஞ்சு புள்ளி ஆறு சதவீதம் வச்சாங்க. ஆனா வந்து வளர்ச்சி என்னவோ ரெண்டு புள்ளி நாலு சதவீதம் நடந்தது. அதற்கு காரணம் என்ன அப்படின்னா சீனாவுக்கும் இந்தியாவுக்கும் இடையில வந்து போர், இந்த போரின் காரணமாக அந்த வளர்ச்சி இலக்கை எட்டப்படவில்லை. ஆகையினால் இதை வந்து ஆஹ் ஒரு தோல்வியுற்ற திட்டமா திட்டமாவே அறிவிச்சுக்கிட்டாங்க.
இங்க வந்து திட்ட விடுமுறை அப்படின்ட்டு என்ன செஞ்சாங்கன்னா ஒரு மூணு வருஷ காலத்தை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு திட்டத்துக்கு அப்புறம், அதாவது மூன்றாம் திட்டத்துக்கு அப்புறம் வச்சாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு அறுபத்தி ஏழு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு அறுபத்தெட்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு அறுபத்தி ஒன்பது, இந்த மூன்று ஆண்டுகளும் திட்ட விடுமுறை காலம்னு வச்சுட்டாங்க. என்ன காரணம் அப்படின்னா இந்தியா பாகிஸ்தானுக்கு வந்து போர் மற்றும் மூன்றாவது ஐந்தாண்டு திட்ட தோல்வி, இது எல்லாமே இந்த திட்ட விடுமுறைக்கான முதன்மை காரணமா அமைஞ்சது. ஸோ இந்த காலகட்டத்தில் இவங்க என்ன செஞ்சிட்டாங்கன்னா ஓராண்டு திட்டங்களா உருவாக்கிட்டாங்க. அதான் நான் சொன்னேன், இந்த மூணு ஓராண்டு திட்டங்களா உருவாக்கி வேளாண்மை மற்றும் வேளாண் சார் துறைகள் மற்றும் தொழில் துறைகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்க ஆரம்பிச்சாங்க. நான்காவது ஐந்தாண்டு திட்டத்தோட காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு வரைக்கும். ஸோ இந்த திட்டத்துல வந்து ரெண்டு முக்கியமான ஒரு நோக்கங்கள் என்ன அப்படின்னா நிலையான வளர்ச்சி மற்றும் தற்சார்பு நிலையை அடைதல் அப்படின்றாங்க. ஸோ இங்கேயும் வந்து இலக்கு வந்து அஞ்சு புள்ளி ஏழு சதவீதம் வச்சாங்க. ஆனா மூணு புள்ளி மூணு சதவீத வளர்ச்சியை மட்டுமே அடைந்து இந்த திட்டமும் ஒரு தோல்வியுற்ற திட்டமாக அமைந்தது. ஐந்தாம் ஐந்தாண்டு திட்ட காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது வரைக்கும் உள்ள காலகட்டத்தில் இருந்தது. இந்த திட்டத்துல பாத்தீங்கன்னா ஸோ வேளாண்மை தொழில்துறைக்கு மற்றும் சுரங்க தொழிலுக்கு முன்னுரிமை கொடுத்தாங்க. இங்கேயும் இலக்கு வந்து என்ன செஞ்சாங்க அப்படின்னா வெறும் நாலு புள்ளி நாலு சதவீதம் வச்சாங்க. ஆனா வளர்ச்சி வந்து இலக்கை விட அதிகமாக நாலு புள்ளி எட்டு சதவீதமாக அடைந்து இந்த திட்டம் ஒரு வெற்றி பெற்ற திட்டமாக அமைந்தது. இந்த திட்டத்திற்கு வந்து முன்வரைவு யார் அப்படின்னா டிபி தார் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அவர் வந்து அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டுல வந்து இந்த திட்டம் வந்து ஒரு ஆண்டுக்கு முன்னாவே என்ன செஞ்சாங்க, கைவிட்டுட்டாங்க. ஐந்தாவது ஐந்தாம் திட்டம் வந்து ஒரு ஆண்டுக்கு முன்னாடியே கைவிட்ட போதிலும் அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு எழுபத்தி ஒன்பது காலத்தை வந்து ஒரு சுழல் திட்டமா வச்சுக்கிட்டாங்க. அந்த சுழல் திட்டத்துல வந்து என்ன அப்படின்னா இது கிட்டத்தட்ட ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டத்தை நீக்கிய பிறகு தொடங்கின ஒரு திட்டம். இருந்தாலும் ஒரு ஆண்டு காலத்துக்கு வந்து சும்மா விடக்கூடாது அப்படிங்கிறக்க என்ன செஞ்சிட்டாங்க, சுழல் திட்டம் வச்சு அதற்கான ஒரு அமைப்புகளை ஏற்படுத்தி கொண்டார்கள். ஆறாவது ஐந்தாண்டு திட்டத்தின் காலம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து வரைக்கும். ஸோ இந்த திட்டத்தோட அடிப்படை நோக்கமே என்னவா இருந்ததுன்னா வறுமை ஒழிப்பு மற்றும் தொழில்துறையில தற்சார்பு நிலையை அடைதல் அப்படின்னு வச்சிருந்தாங்க. இந்த வறுமை ஒழிப்பு அப்படிங்கிறது என்னன்னா கரீபி கட்டாவ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதோட லட்சியமே வந்து வறுமையை கம்ப்ளீட்டா வந்து என்ன செய்யணும், நாட்டுல இருந்து எடுத்துடணும் அப்படின்ட்டு. இது வந்து முதலீட்டு திட்டத்தை அடிப்படையாக கொண்டு அமைஞ்சது. இதோட இலக்கு வந்து அஞ்சு புள்ளி ரெண்டு சதவீதமா வச்சிருந்தாங்க. ஆனா வளர்ச்சி வந்து அஞ்சு புள்ளி ரெண்டு சதவீதத்தோட அதிகமா அஞ்சு புள்ளி ஏழு சதவீதம் வந்து வெற்றி பெற்ற திட்டமாக அமைந்தது. ஏழாம் ஐந்தாண்டு திட்டத்தினுடைய காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு வரைக்கும் இருந்தது. இந்த திட்டத்தோட நோக்கம் பாத்தீங்கன்னா தன்னிறைவு பொருளாதாரத்தை உருவாக்குறது மற்றும் ஆக்கப்பூர்வமான வேலை வாய்ப்பையும் வழங்குறது அப்படின்னு இருந்துச்சு. முதன் முறையா பொதுத்துறைக்கு மேலாக தனியார் துறைக்கு முன்னுரிமை வழங்கப்பட்டது இந்த துறையில, இந்த திட்டத்துல தான். இது தனியார் துறையினுடைய வெற்றியாகவும் அமைஞ்சது. இந்த திட்டத்தோட இலக்கு வந்து அஞ்சு சதவீதம் வச்சிருந்தாங்க. வளர்ச்சி வந்து ஆறு சதவீதமா அதிகமாக ஏற்பட்டு ஒரு சாதனை திட்டமாக அமைந்தது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு கிட்டத்தட்ட ஏழாவது ஐந்தாண்டு திட்டம் முடிஞ்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா மைய அரசுல வந்து ஒரு நிலையான அரசியல் சூழல் நிலவுச்சுனால எட்டாவது ஐந்தாண்டு திட்டத்தை அவங்களால நடைமுறைப்படுத்த இயலவில்லை. ஆகையினால் என்ன செஞ்சிட்டாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணு, தொண்ணூத்தி ரெண்டு ஆகிய காலகட்டங்கள்ல இரண்டு ஓராண்டு திட்டமா உருவாக்கிட்டாங்க. எட்டாம் ஐந்தாண்டு திட்டம் இதனுடைய காலம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு வரைக்கும். இந்த திட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா நோக்கம், முக்கியமான நோக்கம் என்னன்னா வேலைவாய்ப்பு, கல்வி, சமூக நலம் போன்ற மனிதவள மேம்பாடு நடவடிக்கைகளுக்கு முன்னுரிமை கொடுக்கப்பட்டது. இந்த திட்ட காலத்துல தான் இந்தியாவில் வந்து புதிய பொருளாதார கொள்கையெல்லாம் அறிமுகப்படுத்தினாங்க. இலக்கு வந்து அஞ்சு புள்ளி ஆறு சதவீதம் வச்சாங்க. ஆனா வளர்ச்சியோ ஆறு புள்ளி எட்டு சதவீதமாக இருந்தது. ஒன்பதாம் ஐந்தாண்டு திட்டம் இதோட காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுல இருந்து ரெண்டாயிரத்தி ரெண்டு வரைக்கும். இதோட நோக்கம் என்னன்னா சமூக நீதியுடன் கூடிய சமமான வளர்ச்சி அப்படின்னு சொன்னாங்க. அதே சமயத்துல இலக்கு வந்து ஏழு சதவீதம் வச்சாங்க. வளர்ச்சி வந்து அஞ்சு புள்ளி ஆறு சதவீதம் இருந்தனால கிட்டத்தட்ட வச்ச இலக்கை வந்து என்ன செய்ய முடியல, இவங்களால அடைய முடியாத ஒரு சூழ்நிலை இருந்தது. பத்தாவது ஐந்தாண்டு திட்டம் இதோட காலம் ரெண்டாயிரத்தி ரெண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி ஏழு வரைக்கும். இது ஒரு டூ மார்க் கொஸ்டின்ல உங்களுக்கு கேட்பாங்க. இந்த திட்டம் வந்து அதாவது அடுத்த பத்தாண்டு இல்லை, இப்ப ரெண்டாயிரத்தி ஏழு வருதுன்னா ரெண்டாயிரத்தி ஏழுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினேழுக்குள்ள தலா வருவாயை வந்து ரெண்டு மடங்கா உயர்த்தணும் அப்படிங்கிற ஒரு இலக்கு நிர்ணயிச்சுட்டாங்க. இந்த திட்டம் ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டுல வறுமை வீதத்தை பதினஞ்சு சதவீதமா குறைக்கக்கூடிய ஒரு குறிக்கோளையும் கொண்டிருந்தது. இதோட வளர்ச்சி வீதம் எட்டு சதவீதம் வச்சிருந்தாங்க. வளர்ச்சி வந்து ஏழு புள்ளி ரெண்டு சதவீதமாக இருந்தது. பதினொன்றாம் ஐந்தாண்டு திட்டம் இதனுடைய காலம் என்னன்னா ரெண்டாயிரத்தி ஏழுல இருந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டு வரைக்கும் இருந்தது. இந்த பதின் பதினொன்றாம் ஐந்தாண்டு திட்டத்தோட முக்கிய நோக்கம் விரைவான மற்றும் அதிகமான உள்ளடக்கிய வளர்ச்சி. இங்க இலக்கு வந்து எட்டு புள்ளி ஒன்னு சதவீதம் வச்சிருந்தாங்க. வளர்ச்சி வந்து ஏழு புள்ளி ஒன்பது சதவீதமாக இருந்தது. இதுவும் ஒரு சாதனை திட்டம். பன்னிரெண்டாம் ஐந்தாண்டு திட்டம் கால அளவு வந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினேழு வரைக்கும். நம்ம ஏற்கனவே முன்னமே பார்த்த மாதிரி ஐந்தாண்டு திட்டத்துல இது வந்து கடைசி ஐந்தாண்டு திட்டம். இந்த ரெண்டாயிரத்தி பதினேழுல ஐந்தாண்டு திட்டம் முடிஞ்சது. அதுக்கப்புறம் வந்து நித்தி ஆயோக் என்ற அமைப்பு வந்து வச்சிருந்தாங்கன்னு பார்த்தோம். அதுக்கடுத்து இந்த பன்னெண்டாம் ஐந்தாண்டு திட்ட நோக்கங்கள் என்னவா இருந்ததுன்னா விரைவான, அதிகமான, உள்ளடக்கிய மற்றும் நிலையான வளர்ச்சி தான் சொல்லியிருந்தாங்க. இங்கேயும் இலக்கு வந்து எட்டு சதவீதம் இருந்தது. வளர்ச்சியும் அதுக்கு ஈக்குவலா வந்ததுனால இந்த திட்டம் ஒரு சாதனை திட்டமாக அமைந்தது. இப்ப சுதந்திரம் அடைஞ்சதுல இருந்து இந்தியாவோட பொருளாதார முன்னேற்றத்துல ஐந்தாண்டு திட்டங்கள் ரொம்பவே முக்கிய பங்காற்றி இருக்குது. கிட்டத்தட்ட பற்றாக்குறையான வளங்களை பயன்படுத்தி எவ்வாறு அதிகபட்ச பொருளாதார பலன்களை பெறலாங்கிறத இந்த திட்டங்கள்ல நமக்கு வழிகாட்டி சொல்லியிருக்குது. இந்திய அரசு வந்து ஐந்தாண்டு திட்டங்கள் முறையை சோவியத் அரசு எடுத்துக்கொண்டது என்று தெரிந்து கொள்வது மிக மிக அவசியம். இது ஏற்கனவே நம்ம உங்களுக்கு சொல்லிட்டோம். இப்ப இதுல என்னன்னா, இந்த இதுல கொஸ்டின் கேட்கிறப்ப வந்து ஐந்தாண்டு திட்டங்களுடைய சாதனைகள் அப்படின்னு கேட்டாங்கன்னா நீங்க வந்து புரிஞ்சுக்கணும். அதாவது ஐந்தாண்டு திட்டத்தோட காலம் வந்து முக்கியம். அதே சமயத்துல ஐந்தாண்டு திட்டத்தோட நோக்கம் என்னவா இருந்தது, இலக்கு என்ன வச்சிருந்தாங்க, வளர்ச்சி என்ன வச்சிருந்தாங்க, அந்த அடிப்படையில் தான் உங்களுக்கு வந்து நான் இந்த பகுதியை வந்து தயார் பண்ணி கொடுத்துருக்கிறேன். நீங்க படிக்கிறது அதே மோட்டிவ்ல படிச்சீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆன்சர் பண்றதுக்கும் ஈஸியா இருக்கும். நன்றி, வணக்கம்.